திருவாரூருக்கு வருகை தந்த உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு திருவாரூர் மாவட்ட திமுக சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருவாரூர் வருகை தந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் திருவாரூர் காட்டூர் அருகே கலைஞர் கோட்டகத்தில் கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை நியமித்து அமைச்சரவையில் மாற்றங்கள் செய்ததில் உயர்கல்வித்துறை அமைச்சராக கோவி செழியன் பதவியேற்றார். பதவியேற்ற பிறகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் திருவாரூர் வருகை தந்தார். திருவாரூர் அருகே காட்டூரில் உள்ள கலைஞர் கோட்டகத்தில் முன்னாள் திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து காட்டூரில் உள்ள டாக்டர் கருணாநிதியின் தாயார் அஞ்சுகம் அம்மாள் நினைவிடத்திற்கு சென்று மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திருவாரூர் திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனுக்கு வரவேற்பு அளித்து கட்சியினர் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் கல்யாணசுந்தரம் எம்பி, திருவாரூர் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு, ஒன்றிய செயலாளர்கள் பாலச்சந்திரன், சேகர் கலியபெருமாள், புலிவலம் தேவா, நகர செயலாளர் வாரை பிரகாஷ், பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், திருவாரூர் அம்மையப்பன் பாரத் கல்வியியல் கல்லூரி தாளாளர் காலை கதிரவன் உட்பட திருவாரூர் மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.